தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அன்னமல் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.
பறந்து போ இயக்குனர் ராம் இயக்கத்துல வெளியாக போற அந்த படம். எப்பவுமே வந்து அவரோட படங்கள்ல அந்த உறவுகள்லாம் ஆழமா பேசியிருப்பார்ல. இந்த இதுல வந்து ஒரு டேட் சன் ரிலேஷன்ஷிப் வருது. நம்ம கூட நேற்று சொல்லியிருந்தோம்
All dads are liars
அப்படின்னு அந்த படத்தோட டீசர்ல வந்திருந்தது. ஸோ இந்த படத்தை ஒட்டி ஒரு போட்டியை vikatan வந்து நடத்துறாங்க. என்ன அப்படின்னா, அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கடிதம் எழுதலாம், பிள்ளைகள் பெற்றோர்களுக்கும் கடிதம் எழுதலாம். அதுல நெகிழ்வான கடிதங்களை நம்ம விகடன்ல பப்ளிஷ் பண்றதோட இயக்குனர் ராமோட சேர்ந்து அந்த படத்தோட ப்ரீமியர் காட்சியை வந்து பார்க்கலாம். இது சென்னையில தான் அந்த ப்ரீமியர் காட்சி போடுவாங்க, சிறப்பு காட்சி. வெளிநாட்டிலேயோ வெளியூர்ல இருந்து எழுதுனாங்கன்னா அவங்க உறவினர்கள் கூட வர சொல்லலாம், அவங்க கடிதம் தேர்வாச்சுன்னா. இந்த கடிதத்தை எதுக்கு அனுப்பணும் அப்படின்னா my@vikatan.comங்கிற மெயில் ஐடிக்கு நீங்க அனுப்பி வைக்கலாம்.
ஓகே, இப்போ நீங்கள் உடனடியாக போய் கடிதம் எழுத போறீங்க ஷூட்டை முடிச்சுட்டு.
எழுதிடுவோம்.
ஓகே, நானும் எழுதுறேன். ஷோக்குள்ள போகலாம். Welcome to the imperfect show. நானும் உங்க நண்பன் Cibi சக்கரவர்த்தி.
நான் உங்கள் Varun.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Israel Iran war உச்ச கட்டத்தை எட்டியிருக்கு. டொனால்ட் TRUMP ஈரான் தலைநகர் தெஹ்ரான்ல இருக்கவங்க எல்லாரும் வெளியேறுங்க அப்படின்னு சொன்னதும் சொன்னாரு. தெஹ்ரான்ல இருக்கிற மக்கள் தங்களோட உடைமை எல்லாமே எடுத்துட்டு தங்களுடைய கார்ல அப்படியே வெளியேற காட்சி எல்லாமே பார்த்தோம். ஃபுல் டிராஃபிக் ஜாமாய் நிக்குது தெஹ்ரானே. ஒரு ஆபத்தான கட்டத்தை நோக்கி தான் ரெண்டு நாளுமே போகுதாங்கிற எண்ணம் நமக்கு எல்லாமே எழுது. குறிப்பா சொல்லணும்னா இஸ்ரேல் வந்து உலகத்திலேயே வான்வெளி பாதுகாப்பு மையத்தை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி வச்சிருக்கிற ஒரே நாடு இஸ்ரேல் தான். ஏன்னா அயன் டோம்னு ஒன்று நாங்கள் வந்து உருவாக்கியிருக்கோம். அயன் டோமை தாண்டி எந்த ஒரு ஏவுகணை கூட உள்ள வர முடியாதுன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சொல்லிக்கிட்டும் தான் இருந்தாங்க.
ம்
இப்போ என்னன்னா அந்த அயன் டோமை தாண்டி தான் வந்து டெல் அவீவ்ல ஈரானோட ஏவுகணை எல்லாமே வந்து விழுந்திருக்கு. இப்ப இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான தூரம் பாக்குறப்ப 2000 கிலோமீட்டர். இந்த ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல தான் ஈராக் இருக்கு, ஜோர்டான் இருக்கு, சிரியா இருக்கு.
ம்
இதெல்லாம் தாண்டி தான் ஈரான் அனுப்புற ஏவுகணை வந்து கரெக்டா இஸ்ரேல் வந்து விழுகணும். ஆனா துல்லியமா தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஈரான் தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா என்னன்னா மொசாட், இஸ்ரேல் இதையும் கிளைம் பண்ணுவாங்க, உலகத்திலேயே உளவு அமைப்பு நம்பர் 1 உளவு அமைப்புனா அது வந்து மொசாட் உளவு அமைப்பு தான். அந்த மொசாட்டுடைய செயல்பாட்டு மையத்துல நேற்று தாக்குதல் நடத்தியிருக்கிறதா ஈரான் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஈரானுடைய இஸ்லாமிய புரட்சி காவல் படை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. ஆனா இஸ்ரேல் தரப்பு அந்த இராணுவ பகுதிகள் இருக்கிற இடம் இதெல்லாம் பத்தி செய்தி விளையாடக்கூடாதுன்ற தடையே இருக்காங்க.
ம் ம்
அதனால இஸ்ரேல் தரப்பு எதுவுமே சொல்லவும் இல்லை, அவங்க வந்து இதை மறுக்கவும் இல்லை.
ஆமா, பெரிய சேதம் ஏற்படுத்திட்டோம்னு ஈரான் சொன்னாலும் இஸ்ரேல்ல இருந்து எந்த இதுவும் இல்லை. இஸ்ரேல் தரப்புல நாங்களும் வந்து தாக்குதலை வீரியப்படுத்தியிருக்கோம்லாம் சொல்றாங்க.
அது எப்படி அயன்டோமை தாண்டி அந்த ஏவுகணை விழுந்துச்சு அப்படின்னா, மொத்தம் 4 வகையான ஏவுகணையை வந்து பயன்படுத்துறாங்கன்னா, ஒன்று வந்து ட்ரோனு, இன்னொன்று அந்த பிளாஸ்டிக் ஏவுகணை, ஹைப்பர்சோனிக் வந்து ஏவுகணை, க்ரூஸ் ஏவுகணை.
ம்
இது வந்து அல்ஃபத்தா அப்படிங்கிற சூப்பர் சோனிக் ஏவுகணை மூலமா தான் தாக்குதல் நடத்திருக்கிறதா வந்து சொல்லப்படுது.
ம்
இது என்னன்னா, எவ்வளவு பாதுகாப்பு அமைப்பு இருந்தாலுமே அதுக்கு வந்து கண்ணாமூச்சி காட்டிட்டு போய் விழுந்துருமா.
ம் ஓகே. அப்போ அயன்டோம் வந்து ஒரு ஃபெயிலியர் அப்படிங்கிறத சொல்றாங்க ஈரான் தரப்புல.
பட் ஏற்கனவே இந்த அயன் டோமை தாண்டி ஹமாஸ் வந்து ஃபர்ஸ்ட் அடிச்சப்ப வந்து உள்ள விழுந்து ஒரு 1200 பேர் உயிரிழந்ததா சொன்னாங்க. அந்த டைம்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, நெதன்யாகு வந்து ஏன்னா அயன் டோமை தாண்டி ஹமாஸுக்கு அடிக்கிற அளவுக்கு அவங்க கிட்ட மிசைல் இல்லை, வேணும்னே உள்ள விட்டுட்டு இங்க பலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் இந்த போரை தொடங்குறதுக்கு ஒரு காரணமா வச்சுக்கிட்டாருன்னு சொன்னாங்க. இப்போ ஈரான்ல இருந்து போற மிசைல்ஸ்லாம் அங்கே விழுகுது. அடுத்து என்ன ஆகும்னு தெரியல. ஏன் அப்படின்னா trump வந்து அன்கண்டிஷனல் சரண்டர் அப்படின்னு ஒரு நிபந்தனை இல்லாத சரணடைஞ்சிருங்க அப்படின்னு ஈரானுக்கு ஒரு மிரட்டல் விடுத்திருக்காரு. ஸோ அவருமே அந்த G7 மாநாட்டிலேருந்து பாதியில் கிளம்பி போயிருக்காரு. அவங்களோட அந்த பேஸ் அங்கே சுற்றி middle east இல் நிறைய வச்சுருக்காங்க. அங்கேருந்து அந்த கப்பல் தளங்கள்ல இருந்து போர்க்கப்பல்கள்லாம் வெளியே வரதா கூட தகவல் வருது.
ஆமா, இப்ப ஈரானை சுத்தி அமெரிக்க படைகளும் இருக்கு. இப்ப இஸ்ரேலும் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க, பதிலுக்கு ஈரான் தாக்குதல் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதான் கிளம்பி போன trump வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சீஸ்ஃபயர் ஏற்படுத்த போறீங்களான்னு சொல்லிட்டு நிருபர்கள் கேள்வி கேட்டதுக்கு அதோட முக்கியமான வேலைக்காக தான் நான் அமெரிக்கா நான் வந்து போய்கிட்டு இருக்கேன், நீங்க பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல்லிட்டு சஸ்பென்ஸ்லாம் வைக்கிறாரு.
ம்.
ஸ்டே டியூன்டு அப்படின்லாம் வார்த்தையெல்லாம் கூட வந்து போடுறாரு.
ம்.
இந்த விளம்பரத்துக்கு முன்னாடி சொல்லுவாங்களே ஆங்கர்ஸ், அந்த மாதிரிலாம் கூட வந்து ட்விட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அவரு.
ம். ஆமா, என்னோட பொறுமையோட அந்த எல்லை வந்து ஒரு அளவுக்கு தாங்கிற மாதிரி ஒரு மிரட்டல் பதிவு தான் ஈரானுக்கு போட்டு கிளம்பி போயிருக்காரு. அதே நேரத்துல ஈரானோட அந்த சுப்ரீம் லீடர் அலி கமேனி அவர் எங்க இருக்காருங்கிறது எங்களுக்கு வந்து தெரியும். ஆனா இப்போதைக்கு அவரை வந்து நாங்க கொல்ல போறது இல்லைங்கிற மாதிரியும் ஒரு விஷயத்த அவர் பதிவிடுறாரு. ம்.
கொல்றது சுலபம் தானே, இப்ப நாங்க கொல்ல மாட்டோம், பொறுத்துருங்க அப்படின்லாம் சொல்றாரு.
ம்.
என்ன நடக்க போகுது தெரியல. ஏன்னா G7ங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உச்சி மாநாடு தான். அதை வந்து பாதியிலே கிளம்பி போற அளவுக்கு என்ன வேலை அப்படிங்கிறது எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்காவும் சேர்ந்து ஈரானை தாக்க போவதான ஒரு பேச்சுமே இருக்கு. அப்படி வந்துச்சுன்னா அது வந்து நிச்சயமா ஒரு உலக புறம் மாறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கூட வந்து சொல்றாங்க.
ம். ஏன்னா வந்து 20 நாடுகள் வந்து இப்ப ஈரானுக்கு ஆதரவா இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கண்டன அறிக்கையெல்லாம் கூட வெளியிட்டிருக்காங்க. யார் யார் அப்படின்னா அங்க உள்ள அந்த middle east ல உள்ள நிறைய இஸ்லாமிய நாடுகள், குறிப்பா UAE, Saudi, துருக்கி, ஓமன் இப்படி வந்து ஈராக் உள்ளிட்ட நாடுகள்லாம் வந்து இஸ்ரேல் வந்து சட்ட விரோதமா தாக்குதலை நடத்திட்டு இருக்காங்க, இதை உடனடியா நிறுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. ஐநாவும் அதை தான் சொல்லுது. ஆனா வந்து ரெண்டு நாடுகளுமே வந்து அமைதிக்கான ஒரு பேச்சுவார்த்தைக்கு கூட தயாரா இல்லைங்கிறது தான் ரெண்டு பேர் பேசுறதை வச்சு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அந்த இஸ்லாமிக் ரிபப்ளிக் ஆஃப் ஈரானோட சுப்ரீம் லீடர் அவர் வந்து அலி கமேனி என்ன சொல்லியிருக்காருன்னா, பயங்கரவாதத்தை ஆதரிக்கிற இஸ்ரேலை ஒழிச்சு கட்டாம விடக்கூடாதுன்னு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. நெதன்யாகுவும் இந்த தாக்குதல் நீளும் அப்படின்னு தான் சொல்றாரு. ஸோ ரொம்ப நாள் போகும் போல தான் தெரியுது. 6வது நாள் இன்னைக்கு வந்திருக்கு.
ஆமா.
இதுக்கிடையில வந்து trump வந்து அந்த கிளம்பி போயிருக்காரு. ஜூன் 18 அவங்களுக்கு அமெரிக்காவில் ஜூன் 18 மதியம் 1 மணி அளவில் பாகிஸ்தானோட chief of army general Asim முனீரை வெள்ளை மாளிகை கூப்பிட்டுருக்காங்களாம். ஒரு லஞ்ச் வந்து ஒரு கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுவுமே இந்த நேரத்தில் முக்கியமாக மாறி இருக்கு. பாகிஸ்தான் வந்து ஈரான் ஆதரவுல தான் இருக்காங்க. இப்போவுமே அவங்களுமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க இஸ்ரேலுக்கு. பட் ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் மூவை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு TRUMP.
அதான் வந்து காங்கிரஸ் சொல்றாங்க, இது வந்து டோட்டல் பிஜேபியோட ஃபெயிலியர், குறிப்பா வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரோட ஃபெயிலியர்.
ம்.
இப்பதான் நம்ம ஆபரேஷன் சிந்தூர் வந்து நடத்தி முடிச்சிருக்கோம், 26 அப்பாவிகளை கொன்னு குவிச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கு பதிலடியாக தான் நம்ம தாக்குதல் வந்து நடத்தணும். உலக நாடுகளுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு 33 நாடுகளுக்கு 7 எம்பிக்கள் கொண்ட குழுவோடு நம்ம வந்து அனுப்பி வச்சோம். இதுக்கும் மேல வந்து ஒயிட் ஹவுஸ்ல லஞ்சே கொடுக்குறாருன்னா இவங்களோட ஃபெயிலியர் தான் அதை வந்து காட்டுது அப்படிங்கிறாரு.
ம். ம். ஆனா விக்ரம் மிஸ்ரி அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரதமர் MODIயும் டொனால்ட் TRUMPும் ஒரு 30-35 நிமிஷம் ஒரு டெலிஃபோன் கான்வர்சேஷன் ரெண்டு பேருக்கும் நடுவில் போனதா சொல்றாங்க. இந்த G7 மாநாட்டில இருந்தே வந்து அதை பேசினதாகவும் சொல்றாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, TRUMP கிட்ட பிரதமர் MODI சொல்லிட்டாராம், உங்களோட தலையீடு இல்லை, நாங்க வர்த்தக உறவுகளை பத்தியோ வேற எந்த விஷயத்தை பத்தியுமே இந்த பாகிஸ்தான் இந்தியா வாரில் பேசலை, எந்த மீடியேஷனையும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். அதனால வந்து இது இரு நாட்டு பேச்சுவார்த்தை மூலமா இரண்டு நாடுகளோட இராணுவ தலைவர்கள் மூலமா ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. அதுல பாகிஸ்தான் கேட்டுக்கிட்டதுனாலதான் இந்த போர் நிறுத்தப்பட்டிருக்கு. அதை தவிர வேற எந்த தலையீடும் இல்லைங்கிறத பிரதமர் MODIயே வந்து TRUMP கிட்ட தெளிவுபடுத்திட்டதா விக்ரம் மிஸ்ரி சொல்றாரு, வெளியுறவுத்துறை செயலர்.
சரி, TRUMP இன்னொரு டைம் இதை பத்தி டாபிக் எடுக்கலாம்னா நம்ம நம்புவோம், இல்லை அப்படின்னா சந்தேகத்துக்கு உட்பட்டதுதான்.
ம். காங்கிரஸும் இந்த மாதிரி தான் சொல்றாங்க. TRUMP இதுக்கப்புறம் எதுவும் பேசுறாரா என்னங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம இதுக்கு ஒரு முடிவுக்கு வர முடியும் அப்படின்றாங்க. ஏன்னா அவங்க தான் சரண்டர் சரண்டர்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஏன்னா ஜூலை மாசம் நாடாளுமன்றத்துல பெரிய பிரச்சனையோட எழுப்பலாம்லாம் பேசிக்கிட்டு இருக்க சமயத்துல இப்படி உண்மையுமே பேசிட்டாரா இல்லையாங்கிறது போக போக தெரியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த மத்திய கிழக்கு பகுதியில விமான நிலையங்கள் எல்லாமே மூடப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா இந்த வாரனாலதான்.
ம்.
அந்த பகுதிக்கு போறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் வந்து போகணும். இந்தியர்கள் எல்லாருமே பாதுகாப்பான இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு ஈரான்ல இருக்கிற இந்தியர்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரேல் இருக்கிற இந்தியர்களுக்கும் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, தெஹ்ரான்ல இருந்து வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி வெளியுறவுத்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. பட் சீக்கிரம் ஒரு அமைதி ஏற்பட்டாதான் ஒரு நிலையான ஒரு இது கிடைக்கும். ஏன்னா பொருளாதாரத்துலையும் இதனால பெரிய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, கச்சா எண்ணெய் விலை கண்ணாப்பண்ணான்னு ஏறிடுச்சு அப்படின்னா என்ன, நமக்கு தான் திருப்பி இங்க பெட்ரோல் விலை எல்லாமே ஏறும்.
எல்லா நாட்டுக்குமே இது ஒரு பெரிய பாதிப்பு தான் இந்த போருங்கிறது.
பிரதமர் MODI இந்த 11 வருஷத்துல இந்த மாதிரி சிரிச்சு நான் பார்த்ததே இல்லப்பா.
ம். பார்த்ததே இல்லையா?
G7 மாநாட்டுல தான் சந்திக்கிறப்ப பயங்கரமா சிரிக்கிறாரு.
ஆ.
யாருன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியுதா?
இத்தாலி பிரதமர் மெலோனியா.
இல்ல, அவங்க இல்ல, அந்த ஃப்ரெண்ட் இல்ல, இது வேற ஒரு ஃப்ரெண்டு.
ம். TRUMPும் போயிட்டாரு.
இத்தாலி பக்கத்துல பிரான்ஸ் இருக்குல்ல, பிரான்ஸோடைய பிரதமர் மெக்ரான் அவர் வந்து கட்டி பிடிச்சி முதுகெல்லாம் தட்டி கொடுத்து, ஆஹா nowadays your active Twitter அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சிரிக்கிறாரு.
ஆமா. ஓ ஓ, அவரை பார்த்து சிரிக்கிறாரா? ம். நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிருப்பாரு. ஆ.
அதுல என்ன ஜோக்குன்னு எனக்கு தெரியல.
இது ஒன்றும் அவ்வளோ பெரிய காமெடி இல்லைங்கிற மாதிரி நமக்கு இருக்கு. ஆனா ஜி வந்து காங்கிரஸ்ல இருந்து இந்த வீடியோ போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
பாருங்க, இவருக்கு வந்து இதனாலதான் மியூட் பண்ணி போடுறாங்க இங்க பிஜேபி இந்த வீடியோலாம். ஏதாவது ஒண்ணு பேசிட்டு அவரே சிரிச்சுக்குவாரு, அவர் திரும்ப பேசினா புரியாதுன்னுலாம் அவங்க சொல்றாங்க. நம்ம அதை சொல்லலை, காங்கிரஸ்லன்னு சொல்றாங்க.
சொல்றாங்க. அந்த வீடியோ நம்ம நேரலுக்கு காமிக்கலாம். ஏன்னா தெய்வீக சிரிப்பை அவன் சிரிப்புங்கிற மாதிரி இருக்கு.
ம்.
சிரிச்சா போச்சு, விளையாடிட்டு அடுத்த செய்திக்கு போலாம்.
பிரதமர் MODI யோட ஃப்ரெண்ட்ஸை பத்தி பேசும்போது அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு.
அம்பானியா?
ஐயோ இல்ல இல்ல, க்ளோஸ் ஃப்ரெண்டு யாருன்னா நிதின் கட்கரி. சரி சரி விடுங்க, அவங்களுக்குள்ள ஏதோ டக் ஆஃப் வார்லாம் போயிட்டு இருக்குன்னுலாம் சொல்றாங்க.
இதெல்லாம் MODI யே ஒத்துக்க மாட்டாரு.
சரி, நமக்கு வந்து அவரோட அமைச்சரவையில தானே இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி அந்த டோல் இது சொல்றாங்களா, அதுக்கு வந்து இயர்லி பாஸ் மாதிரி ஒன்று கொண்டு வர போறோம்னு சொல்லியிருந்தாரு. அது ஆகஸ்ட் 15ல இருந்து கொண்டு வரப்படும் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காரு. 3000 ரூபாயா இயர்லி இது, அது ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை 200 ட்ரிப்ஸ் வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுல எதை ஃபர்ஸ்ட் ரீச் பண்றீங்களோ அதோட வேலிடிட்டி முடிஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
அதான் இதோ போற சொசைட்டி எப்ப ஆகஸ்ட் 15 வரும்னு இருக்கு.
200 ட்ரிப்புனா 200 டைம் பாஸ் பண்ணலாமா, இல்லை அதே டோல்கேட் என்னன்னு புரியலையே.
200 ட்ரிப்புனா ஒரு டைம் போனேன்னா ஒண்ணு முடிஞ்சிச்சு, திருப்பி அந்த சீட் வந்தீங்கன்னா ரெண்டு முடிஞ்சிச்சு.
அவ்வளோதானா? ஆமா, இது வணிக பயன்பாட்டுக்கான வாகனங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, இந்த வாகனங்களை பத்தி பேசுறப்ப அகமதாபாத் அந்த பிளெயின் கிராஸ்ல 272 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. குறிப்பா அந்த விமானத்துல பயணம் செஞ்ச 241 பேர் இறந்து போனாங்கல்ல. அந்த பிளாஸ்ட் ஆனவனே ராஜீவ் பட்டேலுங்கிறவரும் அங்கே போயிட்டார். 5 நிமிஷத்துல அங்கே வந்து போனார் உதவி செய்யறதுக்கு.
ம்.
ஆனா பயங்கரமான தீ பிளம்பா, பக்கத்துல போகவே முடியலையாம். ஒரு 25 நிமிஷம் கழிச்சு தான் பக்கத்துலேயே வந்து போக முடிஞ்சுதான். நிறையா சூட் கேஸ் இதெல்லாம் வந்து இப்போ எடுத்து எல்லாம் வச்சிருக்காங்க. மொத்தமாக வந்து 800 கிராம் தங்கம் வந்து எடுக்கப்பட்டிருக்கான்.
ம்.
80,000 ரூபாய் பணமும் எடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி எரிஞ்சு போன நிலையில பாஸ்போர்ட் பகவத்கீதையும் கூட எடுக்கப்பட்டிருக்கதா சொல்றாங்க. இப்போ அவங்க உறவினர்கள்ட்ட எல்லாம் ஒப்படைக்க போறதாகவும் சொல்லியிருக்கு
ஓகே. ம். ஆமா. அது
குஜராத்துடைய உள்துறை அமைச்சகம்.
அதே மாதிரி அந்த பிளாக் பாக்ஸ்ல இருந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அது ஆராய்ஞ்சாதான் தெரியும் அப்படின்லாம் மத்திய அரசுலன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில இந்த 177 பேரோட உடல்கள் வந்து DNA பரிசோதனை செய்யப்பட்டு ஒப்படைக்கிறதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் அங்கே உள்ள மருத்துவமனை நிர்வாகமும் சொல்லியிருக்காங்க, அரசும் சொல்லியிருக்கு. இதுல சுமித் சபர்வால் கேப்டன் அவரோட உடல் வந்து மகாராஷ்டிராவுக்கு மும்பைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அங்கே மகாராஷ்டிரா வந்து 9 பேர் அந்த க்ரூவில் இருந்தாங்க, எல்லாரோட உடல்களுமே போயிருக்கு. சுமித் சபர்வாலுக்கு நிறைய பேர் வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. அவர் வந்து அவங்க அப்பாவை பார்த்துக்கிறதுக்காக திருமணமே பண்ணலை அப்படின்லாம் சொல்றாங்க. இப்போ அவர் அப்பா வந்து கதறி அழுகிறாரு மகனோட உடலை பார்த்து. ஸோ அந்த காட்சிகளும் நமக்கு வந்து ஒரு மாதிரி கலக்கத்தை ஏற்படுத்துச்சு.
இன்னைக்கு சென்னையில ஒரு சோகமான சம்பவம். பேப்பர் மில் பகுதியில ஒரு அம்மா தன்னுடைய குழந்தைய, பெண் குழந்தைய வந்து ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. தடுமாறி அந்த பெண் வந்து மாணவி வந்து கீழே விழுந்திருக்காங்க. பக்கத்துல வந்த லாரி வந்து அந்த பொண்ணை வந்து இடிச்சதுனால அந்த மாணவி வந்து சம்பவ இடத்துல இறந்து போயிட்டாங்க. அந்த தாயார் வந்து கதறி அழுகிற காட்சியெல்லாம் பார்க்கவே முடியல. ஏற்கனவே வந்து லாரிகள் வந்து ஏன் பீக் ஹவர்ஸ்ல உள்ள வருது, தடையெல்லாம் வைக்கணும்னு மக்கள் ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா கண்மூடித்தனமா லாரி வந்து ஓட்டுறது இதெல்லாமே நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
நிச்சயம் ஒரு பெரிய இழப்பு தான்.
ம். கண்டிப்பா. ஆமா. அதே மாதிரி கடலூர் மாவட்டம் கீழ அழிஞ்சம்பட்டுங்கிற அந்த கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில 2வது படிக்கிற மாணவி மயங்கி விழுந்திருக்காங்க. அவங்கள உடனடியா வந்து அந்த மருத்துவ சிகிச்சைக்கு அனுப்பல அப்படின்னு சொல்லி அங்க உள்ள ஆசிரியர் ரேவதி மேல ஒரு புகார் இருந்தது. அந்த மாணவியுமே வந்து உயிரிழந்துட்டாங்க. இப்போ அந்த ரேவதிங்கிற ஆசிரியை வந்து பணியிட மாற்றம் பண்ணியிருக்காங்க.
மெடிக்கல் எமர்ஜென்சினா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போகணும்ல, எதுக்கு மயக்கம் போட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரீட்மெண்ட் கொடுத்து காலதாமதம் பண்றாங்கன்னு புரியவே இல்லை இது வரைக்கும்.
ம்.
மெடிக்கல் எமர்ஜென்சி எப்பயுமே எந்த இடத்துலையுமே உடனடியாக மருத்துவர் அணுகிறதான் நல்ல முடிவாக வந்து இருக்க முடியும். இந்த மாணவியை பற்றி பேசுகிறப்ப விழுப்புரத்தோட சம்பவம் வந்து நடந்தது 2023ஆம் ஆண்டு. கோவிலனூர் அந்த பகுதியில் வந்து ஒரு அம்மா தன்னோட 9 வயசு குழந்தை கூட கோயிலுக்கு வந்துருக்காங்க. கோயில் வந்து பரிகாரம் வந்து கோயிலை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பெண் குழந்தை வந்து கோயில் வளாகத்தில் விளையாடிட்டு இருந்தது. அப்போ வந்து ஒரு சாமியார், போலி சாமியார், அண்ணா நகரை சேர்ந்த ரமேஷ்ங்கிற நபர், அவனுக்கு பிரசாதம் தரேன்னு சொல்லிட்டு மறைவான இடத்த கூட்டிட்டு போய் அந்த குழந்தைய, அந்த பிஞ்சு குழந்தைய பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணியிருந்தான்.
ம்.
அந்த குழந்தை அழுதுகிட்டே அம்மாட்ட சொன்னதுனால அங்கிருந்த பக்தர்கள் எல்லாருமே ரமேஷை புடி அடின்னு அடிச்சு காவல்துறையிலேருந்து ஒப்படைச்சிருந்தாங்க. இப்போ நீதிமன்றம் தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. 7 ஆண்டு சிறை, 5000 ரூபா அபராதம், 1 லட்ச ரூபா நிவாரணம் கொடுக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. கோயிலில் கூட பாருங்க, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, வாக்கிங் போனா முதியோர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
ம். ஆமா. நம்ம இந்த கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் நடந்த சம்பவத்தை பத்தி நேற்று விரிவா பேசியிருந்தோம். அந்த 80 வயது மூதாட்டிய வாக்கிங் போனவங்கள ஒருத்தன் குளிச்சுட்டு வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான். அதுல வந்து என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருந்தாருன்னா, 5 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. காவல்துறை இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு ஆள் தான் பண்ணியிருக்கான், அவனை அரெஸ்ட் பண்ணிட்டோம், சுந்தரவேலுங்கிற ஒருத்தன் வந்து குடி போதையில் இதை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னாலும் அது ஒரு ஃபெயிலியர் தான். ஏன்னா அவன் ஜெயிலில் இருந்து அப்பதான் வெளியே வந்திருக்கானா. அந்த மாதிரி ஒரு ஆள் வெளியே வரும்போது அவனை கண்காணிக்கிறதோ இல்லை இந்த மாதிரி மது போதையால தான் நடக்குது நிறைய குற்ற சம்பவங்களும் போது அதுக்குமே அரசு தான் பொறுப்பு. இப்போ அவங்க அந்த குடும்பம் வந்து ரொம்ப நிலை குலைஞ்சு போயிருக்காங்க. அந்த 80 வயசு பாட்டி வந்து கெஞ்சிருக்காங்க, நான் நீ எனக்கு பேரன் மாதிரிப்பான்னு. அதெல்லாம் தாண்டி அந்த கொடூரன் வந்து இதை பண்ணியிருக்கான். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த விவகாரத்துல MRK Panneerselvam அமைச்சர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு. என்னமோ அதிமுக ஆட்சி காலத்துல இந்த மாதிரிலாம் நடக்காத மாதிரியே பேசுறீங்களே அப்படின்னு சொல்லி அது ஒரு பட்டியல் போடுறாரு. நீதிமன்றமே வந்து 18 வயசுல இருந்து 100 வயது மூதாட்டி வரை இங்க பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறாங்கன்னு எடப்பாடி ஆட்சியை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காங்க அந்த காலகட்டத்துல. இன்னொன்னு போதை புழக்கத்தை பத்தி பேசுறாரு. இவர் தான் அமைச்சர்களை வச்சே குட்கா வித்து குட்கா பாஸ்கர்னு சொல்ற அளவுக்கு போச்சு. இவர் முன்னாள் அமைச்சர்களை வச்சு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு அந்த டைம்ல அவர் போதை புழக்கத்தை பத்தி பேசலாமான்னு மாறி மாறி குற்றச்சாட்டு தான் வச்சுக்கிறாங்க.
முதல்ல அமைச்சர்கள் வந்து இந்த மாதிரி லாவணி பாடுறதை விட்டுட்டு தங்களோட துறைகள்ல வந்து கவனம் செலுத்துறது நல்லது.
ம்.
இப்படிலாம் நடக்காது எங்க ஆட்சியிலன்னு சொல்லிட்டு தானே மக்கள்கிட்ட வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தீங்க. அப்புறம் ஆட்சியில் நடக்குது அப்படின்னா பாத்துங்க, போன ஆட்சியில் இப்படி நடந்ததுன்னு சொல்றதுக்காக நீங்க எதுக்கு உட்காருறீங்க, அந்த சீட்ல வந்து உட்காடுறீங்க?
ஆமா, அதேதான்.
டாஸ்மாக்னால போதைப் பொருள்னாலதான் இவ்வளவு சீரட் நடந்துகிட்டு இருக்கு. அதை மூடுறதுக்கு வந்து இங்க யாருக்கும் முயற்சி எடுக்க கிடையாது.
டாஸ்மாக் திறக்கிறாங்கன்னு போய் போராடினா அவங்கள கைது பண்றதுல தான் போலீஸ் குறியா இருக்காங்க. இந்த மாதிரி கொடூரங்களை கோட்டை விட்டுறாங்க.
ஆனா கிமு நடந்தது கிபி நடந்ததெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது.
ம்.
இனிமேட்டு இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காம இருக்கிறது காவல்துறை தான் உறுதி எடுக்கணும். ஆனா காவல்துறை இன்னொரு சம்பவம் பாரு, திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்துல பையன் அம்மா தான் இருந்திருக்காங்க.
ம்.
அழகப்பன் ஒருத்தர் வந்து இருந்திருக்காரு, 48 வயசு அவருக்கு, ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அம்மா வந்து சொர்ணம், அவங்களுக்கு வந்து 75 வயசு ஆயிடுச்சு, வீட்டுல இருந்திருக்காங்க.
ம்.
6 பேர் அவங்க வீட்டுல குதிச்சிருக்காங்க. நேற்று நைட்டு குதிச்சு உள்ள வந்து முகமுடியெல்லாம் போட்டு உள்ள வந்திருக்காங்க.
ம்.
அந்த சமயம் பார்த்து அழகப்பன் வீட்டுக்குள்ள வர்றப்ப அழகப்பனை மட்டும் வாயை பொத்தி உள்ள கூட்டு போயிட்டாங்க.
ம்.
உங்க வீட்டுல 20 கோடி பணம் இருக்கு, எங்க இருக்குன்னு நீ சொல்லு சொல்லுன்னு டார்ச்சர் பண்ணிருக்காங்க. அவர்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. 2 மணி நேரம் ஃபுல்லா தேடிருக்காங்க. அதுக்குள்ள சொர்ணமும் ஏதோ சத்தம் கேக்குதுன்னு சொல்லிட்டு மேல இருந்து மகனை பார்த்துருக்காங்க. அதை பார்த்த கொள்ளையர்கள் அம்மாவையும் கீழே கூட்டு வந்துட்டாங்க. 2 பேரையும் வந்து துன்புறுத்திருக்காங்க. உடனே கட்டத்துல பொறுக்க முடியாம அழகப்பனும் சொர்ணமும் காப்பாத்த காப்பாத்தன்னு கத்திருக்காங்க. உடனே அவங்க வீட்டை சுத்தி பக்கத்துல இருந்த வீடு எதிர் வீடு எல்லாரும் வந்துட்டாங்க. வந்து 6 கொள்ளையர்களை பிடிக்க முயற்சி பண்ணப்ப ஒரு கொள்ளையனை மட்டும் புடிச்சிட்டாங்க. மதுரையை சேர்ந்த மேலூர் பகுதியை சேர்ந்த ஒரு கொள்ளையனை புடிச்சிட்டாங்க.
ம்.
புடிச்சோடனே காவல்துறைக்கு சொன்னோடனே காவல்துறை வந்துட்டாங்க அந்த ஸ்பாட்ல. அடிக்காதீங்க நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி புடிச்சோடனே அந்த கொள்ளையன் காவலர்களை விட்டு எஸ்கேப் போயிட்டான்.
ம்.
உங்களால பிடிக்கவும் முடியல கொள்ளையனை, மக்கள் புடிச்சு கொடுத்தாலுமே அதை கோட்டை விடுறீங்க அப்படின்னா என்ன காவல்துறையோட லட்சணம்?
மக்கள் புடிச்சு கொடுத்தாலும் ம். ஆமா. இரும்பு கரம் திரும்பியும் வெளியே எடுக்கணும். அவர் சொல்லிட்டே இருக்காரே தவிர உள்துறையை வச்சிருக்கிற முதலமைச்சர் M K Stalin வேடிக்கை தான் பாக்குறாரு.
இந்த காவல்துறை பத்தி சொல்றப்ப இந்த ஏடிஜிபி வழக்கு, இந்த ஏடிஜிபி வந்து என்னை பணியிடை நீக்கம் பண்ணது செல்லாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக உயர்நீதிமன்றத்துக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வந்து போயிருந்தார்.
ம்.
விடுமுறை கால அமர்வுலேயே இன்னைக்கு வந்து விசாரணைக்கு வந்தது.
ம்.
விசாரணையில நீதிபதி என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, அவர்தான் நீங்க கைதே பண்ணலைங்கிறீங்களா, அப்புறம் எதுக்கு நீங்க பணியிடை நீக்கம் பண்ணீங்க?
ம். ம்.
இது வந்து இந்த மாதிரி காவல்துறை மூத்த அதிகாரி வேற, இப்படிலாம் பண்ணலாமா? அது ரொம்ப வந்து இதா இருக்கு, உடனே தமிழ்நாடு அரசு பதிலளிக்கணும்னு சொல்லிட்டு உத்தரவுலாம் வந்து போட்டிருக்காங்க.
ஓகே. இதே மாதிரி எம்எல்ஏ பூவை Jagan Moorthy அவர்கிட்டயும் ஒரு 10 மணி நேரத்துக்கு மேல விசாரிச்சாங்க. ஸோ அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்னு நினைக்கிறேன் விசாரணை.
இந்த வழக்கை பத்தி எல்லாம் பேசுறப்ப இந்த வடக்கலை தென்கலை அவங்க சண்டை போடுற வீடியோ வந்து பரவலா சமூக வலைதளத்துல அப்பப்போ பார்க்கலாம். இப்ப காஞ்சிபுரத்துல 18 திவ்ய பிரதேசங்கள்ல ஒண்ணு சின்ன காஞ்சி விளக்கொளி பெருமாள் கோயில். அங்க வந்து தென்கிளை மந்திரத்தை பாட மாட்டேங்கிறாங்க ஒரு குற்றச்சாட்டு நீதிமன்றம் வரைக்கும் வந்திருக்காங்க.
உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பூவோட 2 இதழ் தான் வடகலை தென்கலை, சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி அந்த வழக்கை வந்து தள்ளுபடி வந்து பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஓகே,
இந்த ஆன்மீகம் இதெல்லாம் பத்தி பேசும்போது முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு கிளம்பியிருக்காங்க.
ஆமா, ஜூன் 22ஆம் தேதி நேத்து வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஆன்மீக அந்த முருக பக்தர்களுக்காக ஆன்மீக பாடல் ஒன்றையும் வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம். ம்.
நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன் எல்லாரும் சேர்ந்து.
அவங்க பாடியிருக்காங்களா?
அவங்க பாடல.
ம். இல்ல. சரி.
அதே மாதிரி காவடி தூக்க போறாங்களாம், தேர் வந்து இழுக்க போறாங்களாம்.
ம்.
22 அன்னைக்கு வந்து 6 மணிக்கு ஒரு 6 லட்சம் பேர் ஒன்னா சேர்ந்து கந்த சஷ்டி கவசத்தை ஒரே நேரத்துல வந்து பாட போறாங்களாம். இது போன்ற பல திட்டங்கள் வச்சிருக்காங்க பாஜகவினர்.
ஓ. இதெல்லாம் கை கொடுக்கும் அப்படின்னு வந்து நம்புறாங்க.
ஆமா.
அது வந்து ஜூன் 22 பார்ப்போம் என்ன பண்றாங்கன்ட்டு. அப்படியே வந்து இங்க வந்தோம்னா தேமுதிகல வந்து அவங்க இந்த நிர்வாகிகள் கூட்டம்லாம் போட்டிருந்தாங்க.
ம்
அதுல பிரேமலதா வந்து பேசியிருக்காங்க. அவங்க கிட்ட நிர்வாகிகளும் நிறைய கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. அதுல முக்கியமான கோரிக்கை என்னன்னா, சண்முக பாண்டியன் இருக்காருல்ல, கேப்டனோட பையன்.
ம் ரெண்டாவது பையன்.
ஆமா, ரெண்டாவது பையன். அவர் வந்து வருஷத்துக்கு 2 படமாவது நடிக்கணும், அது நம்ம கட்சியோட வளர்ச்சிக்கு உதவும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம் ஓகே. கமலஹாசன் நடிச்ச படமே கட்சிக்கு உதவ மாட்டேங்குது.
அதனால இவர் வந்து உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்க வைங்க அப்படின்லாம் இதெல்லாம் கட்சி கூட்டத்துல பேசியிருக்காங்க.
சரி, நல்ல விஷயம்தான்.
பிரேமலதா வேற லெட்ரு வச்சிருக்காங்களாம், எடப்பாடி கொடுத்த லெட்ரு.
எப்ப வெளியிட போறாங்க அத?
அது வந்து வெளியிடுறது அரசியல் நாகரிகமா இருக்காது அப்படின்றாங்க. ஆனா நம்ம விசாரிச்ச வரையும் அந்த இதுல எடப்பாடி தெளிவா எழுதி கொடுத்திருக்காராம், டேட் இயரே போடலையாம், உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா உண்டு இப்படிக்கு அப்படின்னு போட்டு எழுதி கொடுத்திருக்காராம்.
ஓகே. ஆனா அரசியல் நாகரிகம் இல்லைன்னு சொல்லிட்டே இருக்காங்க எல்லா பேட்டியிலையுமே.
ம். ம்.
இன்னொரு பக்கம் anbumani ramadoss தினம் தினம் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து அவ்வளவு பணம் கொடுத்தாங்க, பணம்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு நான் வேணாம்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிறாரு.
ம். பதவிதான் முக்கியன்றாரா?
அது பாமக கொடுக்கலையா, குட்கா பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பணம், கோடிக்கணக்கான பணம் எனக்கு வந்து கொட்டி கொடுக்கப்பட்டது. ஆனா மக்கள் தான் எனக்கு முக்கியம், பணம் முக்கியம் இல்லை. பாருங்க, கஞ்சா, போதை, குட்கா எல்லாமே அதிகரிச்சிருக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியிலன்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதெல்லாம் ஓகே தான்.
அதெல்லாம்
யார் பணம் கொடுத்தாங்க ரேட்டிலும் சொல்லிடலாம். அன்புமணி இவ்வளவு நியாயமா இருந்தா.
குட்காங்கும் போது அவர் தான் இதுக்கு மேல வெளிப்படையா சொல்ல முடியாது.
விஜயபாஸ்கரா?
அவர் தான் தெளிவுபடுத்தணும்.
இல்ல, அந்த குட்கா விஜயபாஸ்கர்னு சொன்னாங்கன்னா நான் சொல்றேன், எனக்கு அதுல ஒண்ணும் இல்லப்பா.
ஆமா, MRK Panneerselvam சொன்னாரு, அதை வச்சு நம்ம கனெக்ட் பண்றோம், அவ்வளவுதானே தவிர வேற ஒன்றும் இல்லை.
ஆமா, அதை வச்சுதான் நம்ம சொல்றோம்.
சரி, இந்த தேமுதிக பத்தி பேசிட்டு இருக்கும்போது தேமுதிக நிர்வாகி ஒருத்தர் கோத்தகிரியில இப்ப மாட்டியிருக்காரு. இவர் அதிமுகவோட முன்னாள் எம்எல்ஏ. கோத்தகிரியில இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, முத்திரைத்தாள் மோசடி எல்லாம் பண்ணி இவர் உறவினர்களோட சேர்ந்து நிறைய டேட்டுக்கிட்ட மாத்துறது இதெல்லாம் பண்ணி நிறைய மோசடி பண்ணி ஏமாத்திருக்காரு. இப்ப அவரை கைது பண்ணியிருக்காங்க.
அமலாக்கத்துறை தான் நிறைய ரைடு பண்ணுவாங்க.
ம்.
இப்ப வருமான வரித்துறை இறங்கியிருக்காங்க. இப்ப நமக்கு இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ற களமும் நெருங்கிக்கிட்டு இருக்கு.
அதனாலதான் இறங்கியிருக்காங்களா?
இல்ல, அவங்க வழக்கமா நிறைய பேர் வீட்டுல இறங்குவாங்க, யார் யாரெல்லாம் முறையீடு பண்றா அப்படின்ட்டு.
ம்.
நடிகர் ஆர்யா வீடு ஆழ்வார்பேட்டையில இருக்கு. அதே மாதிரி சீசல் இந்த ஹோட்டல் சென்னை வேளச்சேரி, அதே மாதிரி 1000 விளக்கு, அண்ணா நகர் போன்ற பகுதிகள் எல்லாமே இருக்கு.
ம்.
அந்த ஹோட்டல்லே ரைடு நடத்திருக்காங்க. என்ன காரணம் சொல்லப்பட்டதுன்னா பணம் கொஞ்சம் முறையீடு பண்ணிருக்காங்க டாக்ஸ்லாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஆரி என்ன சொல்றாருன்னா அந்த ஹோட்டலுக்கு எனக்குமே சம்மந்தம் இல்லைங்கிறாரு. இப்ப கேரளாவை சேர்ந்த குன்ஹி முசா அவர் தரமணியில் இருக்கிற அவருடைய வீட்லயும் சோதனை வந்து நடத்தியிருக்காங்க.
ம். ஓகே.
இப்போ வருமான வரித்துறை என்ன எடுத்தாங்கன்னு சொன்னதுக்கு பிறகுதான் தெரியும்.
பார்ப்போம். இந்த சென்னையை பத்தி பேசும்போது சென்னையில ஒரு 50 இடங்கள்ல வந்து சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக கொண்டு வந்திருக்காங்க. அதை முதலமைச்சர் வந்து தண்ணியெல்லாம் பிடிச்சி குடிச்சு, அப்பா குடிநீர்,
அப்பா குடிநீரா அம்மா குடிநீர் நாம பார்த்தோம் ஜெயலலிதா ஆட்சியில.
அப்பா
அப்பா குடிநீர்
அவங்கள திமுக பொறுத்தவரையும் அப்பா வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் குடிநீரை குடிச்சு தொடங்கி வச்சிருக்காரு. அந்த குடிநீர் வந்து அடுத்த கட்டம், இது முதற்கட்டமா 50ன்றாங்க, அடுத்த கட்டம் போகணும். மெயின்டெனன்ஸும் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா அந்த டாய்லெட்ஸ்லாம் சென்னை மாநகராட்சியிலேருந்து கொண்டு வந்ததெல்லாம் நிறைய இடத்துல பூட்டி கிடக்கு, சரியா மெயின்டைன் பண்ணல.
டாய்லெட் மட்டும் இல்ல, அதே மாதிரி இந்த மெரினாலெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த சின்ன ஒரு இது மாதிரி வச்சிருந்தாங்க.
மொபைல் டாய்லெட்டா?
இனிமேட்டு மொபைல் டாய்லெட் இல்லப்பா, குப்பையும் கிடையாதுப்பா, அந்த கடை நடத்துறதுக்கான ஒரு இது.
குப்பையா? ஆமாமா, அது அப்படியே இருக்குது.
அது பல இடங்கள் அப்படியே இருக்கு. அது டோட்டலா ஃபெயிலியர்னு நினைக்கிறேன். அதை பத்தி யாரும் வாயை திறக்க முடியாது மாநகராட்சியிலிருந்து.
ஆமா
மதுரை அபுதாபி இடையே அந்த இண்டிகோ நிறுவனம் வந்து சேவையை தொடங்கியிருக்காங்க. அதுல வந்து கேப்டன் பேசுறப்ப பருத்திப்பால் ஜிகர்தண்டாலாம் கேட்டுறதுங்கன்னு வந்து பேசுனது பயங்கர வைரல் ஆச்சு. அதை வச்சு மீன் போட்டிருக்காங்க.
ஆமா, பைலட் என்ன கறி தோசை மட்டும் போதும், வேற எதுவும் வேணாம் அப்படின்றாங்க பயணிகள். வந்து
மதுரைக்காரங்க கேக்குறாங்கன்னு போட்டிருக்காங்க. அதுல எவன் ஒருத்தன் அவனோட ஸ்மார்ட் போனுக்கு டெம்பர் கிளாஸ் பிளாக் கவர் எல்லாம் போடாம இருக்கானோ,
அவன் வாழ்க்கையில எதுக்காகவும் பயப்பட மாட்டான்.
பாஜக டு அதிமுக
உங்க கூட கூட்டணி வச்சிருக்கோம், ஒருவேளை கூட்டணியில இருந்து வெளியே போய் நீங்க தனியா நின்று தப்பி தவறி ஆட்சி அமைச்சாலும்
அப்பவும் கூட்டணி ஆட்சி தான். இனி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்களுக்கு நடுவே விளம்பரங்கள் காண முடியும். புதிய அப்டேட்ஸ்.
மக்கள் ஏன் உனக்கு இந்த வேலை?
மார்க்கு ஒரு விளம்பரம் அது ஸ்டேட்டஸ்ல மட்டும் போட போறாரா மார்க்கு.
ம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது நம்ம modi க்கு வந்து கொடுக்கலாம், பிரதமருக்கு.
ம். ஆமா.
தொடர்ந்து கிளைம் பண்ணிட்டே இருந்தாரு. 13வது முறையா சொல்லியிருக்காருங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சியில விமர்சனம்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
TRUMP க்கு எதிரா?
ஆமா, இப்போ வந்து என்ன சொல்றாருன்னா, modi போனை போட்டு ஹலோ ஜி, நீங்க சொன்னதுனால நாங்க வார நிப்பாட்டல.
அவரும் ஜியா?
அவரு ஜி தானே கூப்பிடுவாப்புல, ஜி ஜி
ஜி ஜின்பிங். சரி இங்கே வாங்க, TRUMP கிட்ட சொல்லியிருக்காரு.
ஹலோ, இல்லை நீங்க சொன்னாலும் வார நிப்பாட்டல, பாகிஸ்தான் கேட்டதுனால வார நிப்பாட்டணும்னு சொல்லியிருக்காரு. அதனால
விக்ரம் மிஸ்ரியே சொல்லியிருக்காரு. இதையும் காங்கிரஸ் ஏத்துக்க மாட்டேன்னு கூட சொல்லலாம் நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு காரணத்தை தூக்கிட்டு வந்து.
அதுதான் சொல்லுவாங்க.
அதுதான் சொன்னாதானே எதிர்கட்சி, அதனால வருவாங்க. ஓகே, இப்போதைக்கு நம்ம வந்து விக்ரம் மிஸ்ரியே சொல்லியிருக்கிறதுனால TRUMP கிட்ட அதை பத்தி பேசியிருக்காருங்கிறத நம்புறோம்.
ஹலோ ஹலோ ஹலோன்னு போனை போட்டு பேசியிருக்காரு.
ஆமா,
நேர்ல மீட் பண்ணி பேச வேண்டியது மிஸ் ஆயிடுச்சு.
ஓகே,
இல்லாட்டி TRUMP ஐ கட்டி பிடிச்சி அவர் ட்விட்டர்னு சொல்ல முடியாது. வேற இதெல்லாம் truth social, your active truth social.
ட்ரூத் social.
அப்படின்ட்டு பாரு.
Thank you, நன்றி.
நன்றி.
குறைவான கட்டணத்தில் தரமான கல்வி. படிக்கும் போதே part time job, free uniform, instalment fees என பல சலுகைகளுடன் தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அண்ணம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.